Hello viewers, உங்களுக்கு உடம்புல தெம்பு இல்லையா? உடம்பு சோர்வாக இருக்கா? அப்போ வாங்க, வெட்டக்கோழியை ஒரு கடி கடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு கறியை அலசிக்கலாம். ஒரு தக்காளி எடுத்துக்கலாம். 3 வெங்காயம் எடுத்துக்கலாம். 6 பூண்டு பல் எடுத்துக்கலாம். இஞ்சி கொஞ்சோண்டு எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம். தக்காளியும் கட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சோண்டு எடுத்துக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். தயிர் கொஞ்சோண்டு ஊற்றிக்கலாம். இது அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கலாம். கவுச்சி ஓவராக அடிக்காமல் இருக்க இது மாதிரி நாங்கள் செய்கிறோம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அதை அப்படியே ஊற வைக்கலாம்.
தேங்காய் உடைச்சிக்கலாம். இப்போ தேங்காய் உடச்சி ஒரு மூடி மட்டும் எடுத்துக்கலாம். ஒரு மூடி திருவி எடுத்துக்கங்க. மிக்சி ஜாரில் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. தேங்காய் ரொம்ப நேவாக அரைச்சிடாம கொஞ்சம் அரை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. தேங்காய் பாலை புழிஞ்சு எடுத்துக்கோங்க.
இப்போது சோம்பு கொஞ்சோண்டு போட்டு அதில் இடிச்சுக்குங்க. இடித்து நுணுக்கி தட்டில் வச்சுக்கோங்க. பூண்டை பிணைச்சிக்குங்க. இஞ்சி எடுத்து பிணைச்சிக்கோங்க. அடுத்தது மிளகாத்தூள் வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு வச்சுக்கோங்க. உங்களுக்கு காரம் பிடிச்சிருந்துச்சுன்னா கொஞ்சம் காரமாக வச்சுக்கோங்க, இல்லை நார்மலாகவும் வச்சுக்கலாம். உப்பு கொஞ்சோண்டு வச்சுக்கோங்க, தேவையான அளவு வச்சுக்கோங்க. தேங்காய் பால் எல்லாம் ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போது அலசி வச்ச கறியை மறுபடியும் அலசிக்கலாம். ஊற வச்ச கறியை அலசி எடுத்துக்கிட்டு அடுப்புக்கு போகலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். சட்டியை வச்சு சட்டி காஞ்சோடனே எண்ணெயை ஊற்றிக்கலாம். சோம்பு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வதக்கிக்கலாம். நல்லா வதக்கணுன்னு தக்காளியை போட்டுக்குவோம். தக்காளி நல்லா வதங்கினோன்னா அந்த கறி அலசி வச்சுருந்த கறி எடுத்து அதில் போட்டு வதக்கணும். இஞ்சி எடுத்து போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நச்சு வச்சோமா அதை எடுத்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கணும். அடி பிடிச்சிடாமல் வதக்குங்க. கொஞ்சோண்டு தண்ணி விட்டுக்குங்க.
இப்போ அதை மூடி வச்சுக்கிட்டு கொஞ்சம் அடுப்பை எரிச்சு விட்ருங்க. அது நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் நல்லா கொதித்ததும் கொஞ்சம் நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி அதை எடுத்துட்டு மஞ்சத்தூள் போடுங்க. மஞ்சத்தூளை போட்டு இப்போ நல்லா கிண்டிக்குங்க. இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கிட்டு நல்லா கிண்டிக்குங்க. இப்போ கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா சுண்டுற பதத்துக்கு வரட்டும். கிண்டி விடுங்க, நல்லா கிண்டி விடுங்க. நம்ம புழிஞ்சு வச்சுருக்க தேங்காய் பால் எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். தேங்காய் பாலை ஊற்றிட்டு நல்லா கிண்டுங்க. மல்லித்தழை எடுத்துக்கலாம், கொஞ்சோண்டு அலசிக்கலாம் அதை. அவ்வளோதாங்க, நாட்டு வெடக்கோழி பிரட்டல் ரெடி. நல்லதே சாப்பிடுவோம், நல்லதை மட்டுமே சாப்பிடுவோம். நோயற்ற வாழ்வை குறையற்ற செல்வமாக்குவோம். நல்லா இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு தெம்பு கிடைக்கும், உடல் சுறுசுறுப்பு கிடைக்கும். இப்போ நம்ம தோப்பில் போய் வாழை இலை அறுத்துக்கலாம். வாழை இலையை அறுத்து போய் கழுவிக்கலாம் ஃப்ரெஷ்ஷாக. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Family and friends and viewers. Viewers தான் ஃபேமிலின்னு சொல்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டாக எல்லா வீடியோவும் இந்த சேனல்லேருந்து வரும். இப்போது நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு ரிசல்ட்டை சொல்லலாம். சொல்ல மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் உப்பு போட்டுருங்க. உப்பு போடுறத சொல்லாமல் விட்டுட்டேன்.